ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi சீரியலை எடுத்துக்கணும்னா நம்ம விஜய் உள்ளே நுழைஞ்ச பிறகு தான் நம்ம சீரியலே வந்து சூடு பிடிச்சிதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம சுவாமி விஜயா ரவுடியாக உள்ளே நுழையும் போது என்னடா இப்படி ஒரு கேரக்டரில் வராரேன்னு சொல்லிட்டு கஷ்டமாக இருந்தது. ஆனால் நம்ம Vika காவேரியை கல்யாணம் பண்ணி போக போக கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் அனுபவித்து அவங்களுக்கு பிடிக்காத ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜு இதோ முடிய போகுது, இன்னும் 2 மாதம் இருக்குது, இன்னும் 3 மாதம் இருக்குதுன்னு நாட்களை எண்ணி லவ்வை தொலைச்சி எப்படிலாம் இருந்த விஜய் கடைசியில் விக்காவா, எங்கள் Vika இல்லைன்னா நாங்கள் இல்லைன்ற போல் கதையை கொண்டு வந்த பிரவீன் சாருக்கு ரொம்ப நன்றியை சொல்லிடலாம் இந்த தீபாவளி நல்வாழ்த்துல. அதே போல் இதில் ஒரு அழகான நடிப்பை கொடுத்த நம்ம காவேரியும் Vika விஜய்க்கு சமமாக கொடுத்துட்டா. சுவாமி வந்து காற்றுக்கென்ன வேலியிலேருந்து வரும்போதே எல்லாருக்கும் ஃபேன் நல்லா பிடிக்கும். ஆனால் லக்ஷ்மி பிரியா வந்து ஃபஸ்ட்டு இந்த சீரியலில் தான் ரொம்ப பேர் எடுத்துட்டா. ஆனால் உண்மையிலேயே இது ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி விஜய் இல்லைன்னா காவேரி இல்லை, காவேரி இல்லைன்னா விஜய் இல்லை, எங்கள் Vika இல்லைன்னா நாங்கள் ஃபேனுங்க இல்லைன்ற அளவுக்கு கதையை கொண்டாந்து அவ்வளோ ஒரு அழகான மூவ் பார்க்குற போலயே இருக்குது இந்த சீரியல் நம்ம எடுத்துக்கணும்னா. ஏன்னா அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, எதிர்பார்க்காத கதையெல்லாம் கொண்டு வந்தாங்க இந்த சீரியலில். அவ்வளோ ஒரு அழகான கதை. இன்றைக்கி வந்து விகாவோட லவ்வை மட்டும் பார்க்குறோம். இன்னும் அவங்களோட குழந்தைங்க அவங்களோட அன்பை அந்த குழந்தைக்கு காட்டுறதெல்லாம் நாங்கள் பார்க்கணுன்னு எதிர்பார்க்குறோம். உண்மையிலேயே Mahanathi சீரியலுக்காக இந்த நல்வாழ்த்தில் அதில் இருக்கிற டீம், ஆக்டர், ஒர்க்கர் எல்லாருக்குமே நன்றியை சொல்லிடுவோம். தீபாவளி நல்வாழ்த்தையும் சொல்லிடுவோம். Bye bye.